இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற ஹெல்த் சம்மந்தமான விஷயம் என்னென்னா, ஆண் பிறப்புறுப்பில் நரம்புகள் தெரிவது ஆரோக்கியமா இல்லை அது ஆபத்தா? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆணுடைய உடல் பாகங்களில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும், உதாரணமாக காலில் இருக்கட்டும், கையிலும் இருக்கட்டும், ஆணுடைய பிறப்புறுப்பில் இருக்கட்டும், இந்த மாதிரி நரம்புகள் தெரியுதை ஆங்கிலத்தில் வேரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேரிகோஸ் வெயின் அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய இதயத்தில் இருந்து இரண்டு நரம்புகள் வந்து வெளியேறும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஸ், இன்னொன்று வந்து வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து அதாவது மற்ற பாகங்களுக்கு உடலை எடுத்து செல்லக்கூடிய நரம்பு, இன்னொரு நரம்பு மற்ற பாகங்களில் இருந்து திரும்ப அந்த இதயத்துக்கே வந்து ரத்தத்தை திரும்ப எடுத்து செல்லக்கூடிய நரம்பு. ஸோ இந்த ரெண்டு நரம்புல வெயின் வந்து சரியாக வேலை செய்யாமல் குறிப்பிட்ட பாகங்கள்லேருந்து ரத்தத்தை வந்து திரும்ப இதயத்துக்கு கொண்டு வராமல் அந்த இடம் பிளாக் ஆயிடுச்சுன்னா அந்த நோய்க்கு பேர் தான் வேரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் பெரும்பாலும் ஆண்களுக்கு அதிக ஆண்களுக்கு கால்களில் தான் வரும். அதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள்னா, அதிக நேரம் வந்து நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறது. அது உதாரணமாக துணிக்கடையில் வேலை பார்க்கக்கூடிய ஆண்களுக்கு அதிகமாக இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் குண்டாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வரும். சரி, இப்போ நம்ம வேரிகோஸ் வெயின் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பிறப்புறுப்பில் வர்றது ஆபத்தா ஆரோக்கியமாங்கிறத பார்க்கலாம். சரி, நான் இப்போ எந்த மாதிரியான காரணங்களால் அவங்களுடைய பிறப்புறுப்பில் நரம்புகள் தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பட்டியலிடுறேன். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ முதல் பாயிண்ட் என்னென்னா, அந்த பகுதியில் வந்து சில பேர் வந்து சர்ஜிக்கல் பண்ணியிருப்பாங்க, அதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆப்ரேஷனில் ஏதாவது தவறு நடந்திருக்கும். ஸோ அந்த தவறு மூலமாக அந்த குறிப்பிட்ட பகுதிகளுக்கு ரத்தம் வந்து சரிவர போக்கு இல்லாத காரணத்தால அந்த பகுதிகளில் நரம்புகள் புடைச்சிட்டு இருக்கும். ரெண்டாவது காரணம், சில பேர் வந்து விபச்சாரிகள்கிட்ட போய் அந்த மாதிரியான நோய்க்கு தொற்றுக்கு ஆளாயிருந்தாங்கன்னா, அதாவது செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ், அதாவது எய்ட்ஸ் போன்ற நோய்களுக்கு ஆளாயிருந்தாங்கன்னா அவங்களுடைய பிறப்புறுப்பில் இந்த மாதிரியான நரம்புகள் வந்து தென்படும். அதுக்காக நரம்புகள் தென்பட்ட எல்லாருமே வந்து செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸில் அஃபெக்ட் ஆனவங்களா அப்படின்னா கிடையாது. மூன்றாவது காரணம் என்னென்னா, ஒரு நாளைக்கு 2 முறைக்கு மேலே தொடர்ச்சியாக வந்து கைப்பழக்கம் வைத்துக் கொள்ளவங்க, அதாவது மாஸ்டர்பேஷன் சுயஇன்பம் கொள்ளக்கூடிய ஆண்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வரும். ஏன்னா அந்த இடத்துல போதுமான பிளட் ஃப்ளோ இல்லாத காரணத்தினால அந்த பிளட் ஃப்ளோ வந்து அந்த இடத்துல பிளாக் ஆகி இந்த மாதிரியான நரம்புகள் படுத்து கொண்டு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ எந்த மாதிரியான காரணங்களால் வரும் அப்படின்னு சொல்லிட்டேன். பட் இது வந்து பிரச்சனையா அப்படிங்கிறத அடுத்த கேள்வி உங்களுக்கு இருக்கும். அதாவது இந்த மாதிரி திரும்பவும் நீங்கள் வந்து சுயஇன்பம் கொள்ளும்போதும் சரி, இல்லைனா ஒரு பெண்ணோட வந்து உடலுறவு கொள்ளும்போதும் சரி, அந்த நரம்புகளில் உங்களுக்கு வலிகள் ஏற்பட்டுச்சுன்னா அது கண்டிப்பாக ஏதோ ஒரு ப்ராப்ளம். சப்போஸ் உங்களுக்கு வலிகள் எதுவுமே ஏற்படலை, ஆனால் என்னுடைய நரம்புகள் வந்து இந்த மாதிரி வெளியே தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. எப்போ வலிகள் ஏற்படுதோ அப்போலேருந்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி, இப்போ நம்ம இந்த மாதிரியான ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு துணிக்கடையில் வந்து அதிகமாக நின்றுட்டே வேலை பார்க்குற மாதிரி வேலை பார்த்து உங்களுடைய கால்களில் வந்து நரம்புகள் தெரிந்தாலோ, இல்லை அதிகமாக உட்காந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான வேலை பார்த்து உங்களுடைய கால்கள் நரம்புகளை தெரிந்தாலோ உங்களுடைய வேலையை நீங்கள் வந்து மாற்றணும். உதாரணமாக நீங்கள் உட்காந்துட்டே இருக்கிற மாதிரி வேலை பார்த்தீங்கன்னா அப்பப்போ நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஸோ அந்த சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மாறுதல் ஏற்படும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சூழ்நிலையால் மாற்ற முடியாதவங்க ஆப்ரேஷன் பண்ணி தான் அந்த நரம்புகளை வந்து லாட்டாக இருக்கக்கூடிய பிளட்டை வந்து ரிமூவ் பண்ணி தான் சரி பண்ணுவாங்க. சரி, இப்போ நான் ஹோம் ரெமிடிஸை சொல்கிறேன். பட் இந்த ஹோம் ரெமிடிஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு 100% ரிசல்ட் தெரியும் எனக்கு தெரியாது. பட் நான் படித்ததை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோம் ரெமிடிஸ் என்னென்னா கேரட், அப்புறம் ஆலோவேரா, அது போக வந்து வினிகர். ஸோ இந்த மூணையும் வந்து நல்லா மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ண பிறகு உங்களுடைய உடம்புல எந்த இடத்துல வந்து நரம்புகள் தெரியுதோ, காலாக இருக்கட்டும், பிறப்புறுப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நல்லா மசாஜ் மாதிரி அதை தடவி 1 hour நீங்கள் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ அதனால் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்பேஸோ டைமோ வந்து ஒதுக்கிக்கோங்க. ஸோ ஆஃப்டர் 1 hour, 1 ஹவருக்கு அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக கூலான சில்லான வாட்டரில் தான் நீங்கள் வந்து அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தணும். எதுக்காக நான் வந்து கூலான சில்லான வாட்டரை வந்து சொல்கிறேன்னா, அப்போ தான் உங்களுடைய அந்த பகுதியில் வந்து நரம்புகள் வந்து சரி அந்த இடத்துல வந்து பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாகும். அதாவது ஒரு சர்வேலே சொல்லியிருக்காங்க, ஆண்கள் வந்து வெந்நீரில் குளிக்கிறதை விட தண்ணியில் குளிச்சாங்கன்னா அவங்களுடைய ஆண்மை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து உடம்புல சில்னஸ் படும்போது அந்த பகுதியில் வந்து பிளட் ஃப்ளோ அதிகமாகும். அதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல வந்து உங்கள் நரம்புகள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் சில்னஸ் வாட்டர் வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருந்தால் கூட நாள்படையில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிளட் ஃப்ளோ வந்து கிளியர் ஆகி உங்களுக்கு பழைய நிலைமைக்கு வரும். ஸோ மேலும் இது போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுடைய நண்பர்களுக்கோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாருக்காக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.